தூத்துக்குடி இன்ஸ்டாகிராமில் பல ஆண்களுடன் தொடர்பில் இருந்த நிலையிலும் வெளிநாட்டில் இருந்து வேலை பார்த்து அனுப்பிய பணம் மற்றும் நகைகளை திருப்பித் தராமல் ஏமாற்றிய மனைவியை கணவன் மற்றும் அவரது உறவினருடன் சேர்ந்து கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள முத்தலாபுரம் கோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் பாலமுருகன். பிகாம் பட்டதாரியான இவருக்கும் தூத்துக்குடியை சேர்ந்த எம்ஏ பிஎட் படித்த சந்தன மாரியம்மாள் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. பாலமுருகன் சிங்கப்பூரில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். திருமணம் முடிந்ததை தொடர்ந்து மனைவி சந்தன மாரியம்மாளை அழைத்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்று அங்கேயே பாலமுருகன் வீடு எடுத்து தங்கி வேலை பார்த்துள்ளார். இந்நிலையில் ஆறு மாதங்களுக்கு பின்பு மீண்டும் சிங்கப்பூரில் இருந்து தூத்துக்குடிக்கு வந்த சந்தன மாரியம்மாளை விட்டுவிட்டு பிறகு பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். அங்கு வேலை பார்த்து பணத்தை தனது மனைவியிடம் கொடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி கிருபை நகரில் கணவன் பாலமுருகன் கொடுத்த பணத்தில் தனது பெயரில் ஒரு இடத்தை வாங்கி அதில் வீடு கட்டி சந்தனமாரி குடியிருந்து வந்துள்ளார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. கணவன் பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து மனைவிக்கு ரூபாய் பத்து லட்சம் பணம் மற்றும் ஐம்பது பவுன் நகை செய்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் சந்தனமாரிக்கு இன்ஸ்டாகிராமில் கணக்கை துவங்கி அதன் மூலம் சமூக வலைத்தளங்களில் தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெளிநாட்டு வேலையை விட்டு கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு பாலமுருகன் சொந்த ஊர் திரும்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து மனைவியிடம் தனது மருத்துவ செலவுக்காக தான் வெளிநாட்டில் வேலை பார்த்து அனுப்பிய பணம் நகைகளை என்ன செய்தாய் என கேட்டுள்ளார். அதற்கு சந்தன மாரியம்மாள் கணவனுக்கு உரிய பதில் அளிக்காமல் நகை மற்றும் பணத்தை தர மறுத்துள்ளார். மேலும் சந்தன மாரியம்மாள் இன்ஸ்டாகிராமில் தனது பக்கத்தை துவங்கி அதில் தனது புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பல ஆண்